அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஏபிசி என்ற சமபக்க முக்கோணம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த முக்கோணத்தை சுற்றிலும் வட்டத்தினுடைய ஆரம் ஒரு சென்டிமீட்டர் கொடுத்திருக்கிறாங்க. இந்த நிழலிடப்பட்ட இந்த பகுதியினுடைய பரப்பு என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம இது இந்த பகுதி கண்டுபிடிக்கணும்னா இந்த சமபக்க முக்கோணத்தினுடைய பரப்புல இருந்து இந்த மூன்று வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பை கழிச்சிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த பகுதியினுடைய பரப்பு நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம அதை செய்யலாமா? அப்போ இப்போ என்ன, சமபக்க முக்கோணத்தினுடைய பரப்பு root three by four A square. A square இந்த ஆரம் வந்து ஒரு சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த பக்க அளவு ஒன்று ஒன்று ரெண்டு சென்டிமீட்டர். அதே மாதிரி இந்த வட்டக்கோண பகுதியினுடைய டீட்டாவினுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். இது ஒரு சமபக்க முக்கோணம்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த மூன்று கோணங்களுடைய கூடுதல் நூத்தி எண்பது டிகிரி. அப்போ நம்ம மூணால வகுக்கும் போது எல்லாமே சமகோணமா கிடைச்சிடும். அப்போ அறுபது டிகிரி. அப்போ அறுபது டிகிரின்னு நம்ம கண்டுபிடிச்சிடுறோம். இது மூணு வட்டங்கள் இருக்கு. அப்போ மூணை கொண்டு நம்ம இதை பிரிக்கிறோம். அப்போ பாத்தீங்கன்னா சமபக்க முக்கோணத்தினுடைய பரப்புல இருந்து அதை கழிப்போம். Root three by four A வந்து நமக்கு ஆரம் ஒரு சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ரெண்டு சென்டிமீட்டர், ரெண்டு பெருக்கல் ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி நமக்கு ஆன்சர்ல எல்லாமே பையனுடைய மதிப்பை அப்படியே தான் கொடுத்துருக்குறாங்க. டீட்டா மூணு வட்ட கோண பகுதி, அப்போ மூணு பெருக்கல் டீட்டாவினுடைய மதிப்பு அறுபதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போ அறுபது பை முன்னூத்தி அறுபது பெருக்கல் எல்லாத்துலயுமே பை இருக்கிறதுனால பையனுடைய மதிப்பை நம்ம பிரதியிடணும்னா பை ஆர் ஸ்கொயர் வந்து ஒரு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒன்று பெருக்கல் ஒன்று, ஜீரோவுக்கும் ஜீரோவுக்கும் கேன்சல் பண்ணிடுங்க. ஒரு ஆறு ஆறு, ஆறு ஆறு முப்பத்தாறு. இதுக்கும் இதுக்கும் கட் பண்ணலாம். ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கி ஒரு ரெண்டு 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 நாலு. இதுக்கும் இதுக்கும் மறுபடியும் கட் பண்ணலாம். ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு. அப்போ நமக்கு இங்கே இருக்கக்கூடிய மதிப்பு என்னன்னா ரூட் த்ரீ கழித்தல் இங்க என்ன இருக்கு பாருங்க, பை இருக்கு, இங்க வந்து ஒன்று இருக்கு. அப்போ பை பை டூ. இதுதான் சரியான விடை. நமக்கு ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னாக்கி சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.